பேசணும் தாய்.
ஐயா, நான் தான் சொன்னது சொல்லியாச்சே, பயப்படாத. கொஞ்சம் தாமசம் ஆகுது அப்படின்னு நினைக்க வேண்டாமப்பா. நானே தான் தாமசப்படுத்துறேன். ஆனா அங்க காரியத்தை நடத்திட்டு இருக்கேன். புரிஞ்சுதா புரியலையா? பயப்பட வேண்டாம். இந்த அமாவாசை முடிஞ்ச கையோட ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்து மீட்டு கொடுத்தான். போதுமா? நீ பாட்டு முயற்சி மட்டும் மட்டும் முடிவு என்றது போ.
பேசணும் பாப்பா, டக்கு டக்குன்னு பதில் சொல்லு.
தாயே, ஆங்கார் கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்னு இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டி வந்து நிக்கிறியாயா?
பேசணும்.
பட்டி அத்தனை இன்னைக்கு தடுமாற்றத்துல நீ மறுபொருள சொல்றது. போன இடத்துலயே மறுபேர்ல சொன்னேன், கைப்பற்றி தந்துடுறாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீயாவது உஷாரா பொழைச்சுக்குவியா? நான் இருக்கிறப்போ பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப என்னைக்குமே பொய்யால் எடுக்க மாட்டேனப்பா, பயப்படாத போ. இன்னையிலிருந்து விட தர்றேன், தேடி வந்து புடிச்சுக்கோ போ வரம்போ. அடியா தாயி, ஊட்டி மகள, என்ன அங்கிலிக்காரனுக்கு கொஞ்சம் எல்லாம் உடம்பு தொந்தரவு உள்ள தொந்தரவு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், நீ பட்டி அத்தனையுமே நீ படுகொலை சாட்சி போட்டாங்கப்பா. புரிஞ்சுதா புரியலையா? இது நோவா நொடியா அப்படின்னு நோவும் இல்ல நொடியும் இல்லை தாயி, புரிஞ்சுதா? இது மருத்துவத்துல கொண்டு உடச்ச பேசிட்டா தாயே. இன்னைக்கு மங்களிக்காரனுக்கு இன்னைக்கு உடம்பு கொஞ்சம் தொந்தரவாயா, புரிஞ்சுதா? இன்னைக்கு கொஞ்சம் சண்டி குளத்தோட மாத்தி இன்னைக்கு உடம்பு தொந்தரவு பண்ணி இன்னைக்கு மறுபொருளா இன்னைக்கு சிக்கல் வந்து அந்த சிக்கல்ல நீ மருத்துவத்துல கொண்டு போய் காமிச்சுதாயா, மருத்துவத்தில் நல்லது பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி நல்லது பண்றேன் அப்படின்னு சொல்லி மருத்துவத்தை நான் குறை சொல்லல, புரிஞ்சுதா? நீ மருத்துவத்தை பாரு பார்க்காத போற அது பெரிய. ஆனா இது நோவும் இல்லை நொடியும் இல்லையப்பா, புரிஞ்சுதா புரியலையா? ஓட்டி மகன், இது வேற சமாச்சாரம். வேற சமாச்சாரம்னால இது வந்து செய்வன உங்களுக்கு வச்சு போட்டாங்க அப்படிங்கறதெல்லாம் இல்லையா, நடந்த இடத்துல மாட்டினது. இது ஒண்ணும் பயப்பட வேண்டாம். கருக்கு விருக்கு பயத்தோட இன்னைக்கு நோவு நொடியோட இன்னைக்கு அந்த பணத்தோட நிக்குது. இல்லைன்னா உங்களுக்கு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு, இல்லையா?
பேசி சத்தமா பேசுங்க, ஆமான்னு சொல்ல தெரியாதா?
பயப்படாத, உன்னை தங்க வைக்கிறமா டலந்தரிச்சு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. இது சத்தியமா, காசு பணத்தை கூட தொலைக்காதீங்க, புரிஞ்சுதா? என்னை நம்பி வா, 10 பணம் செலவு இல்லாம நல்லது பண்ணி கொடுத்துருந்தாயா. இது சத்தியமா. தொழிலுக்கும் சரி மத்ததுக்கும் சரி கூட வந்து நிக்கிறனாயா. என் பட்டிக்கு ரெண்டு பேருமே நான் சொல்ற கெடு வரணுமே, வர முடியுமா? என்ற வட்டிக்கு வர்ற வாரம் கொண்டு வந்து முறை செலுத்தி மறுபடியும் போயிட்டு போயிரு. என்ன 9 கனி, அரைப்படி நல்லெண்ணெய், 11 சந்தனம் இல்லை, ஒரு பன்னீர் பாட்டு. இதுதான் நான் கேட்கிற மாதிரி வந்து குடுத்து திருப்பி வாங்கிட்டு போயிரு. 3 அமாவாசை வந்து என்னை கையேந்தி போயிரு. 3 அமாவாசைக்குள்ள முத்து முகம் காமிக்கிறனாய். இதே பட்டியல தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுத்துருவா. இதை பத்திரமா வச்சுக்கப்பா. தாய் ஒண்ணு நானா சாப்பிட்டு வச்சு மிஷினு, ஒண்ணு நல்லா ரசம் போட்டு குடிச்சுக்கோ, ஒண்ணு இல்லத்துல முன்னாடி கட்டு. இன்னைக்கே வர்றப்போ.
டக்கு டக்குன்னு சத்தமா பதில் சொல்லணும் சாமி கிட்ட.
தாயே, இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கெல்லாம் நொடிச்சு போய் வந்து நிக்கிறியா இல்லையா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியில வந்து நின்னு பட்டி படுகளை ஞாஞ்சு போச்சு, தொழில் முறை சின்ன போச்சு, கையிட்டும் போயிடுது. இன்னைக்கு பல விதத்துல குழப்பத்துல வந்து நிக்குது, சமாளிக்க முடியல. உண்டா இல்லையா? ஆகாத அலங்கோலமாயி அலங்கோலத்துக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? இன்னும் மரபொருளை சொல்ற பயப்பட வேண்டாம். இதுல இருந்து மீட்டு அதை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். என் பட்டிக்கு நான் சொல்ற கடு போறவனுமே 2 வாரம் 3 அம்மாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூசு சாமானத்தோட 9 கனி ஏற்பாடு நல்ல முறைச்செடுத்து மறுபடி பாயிண்ட் போ. நான் இருக்கிற நாயா மீட்டு உன் கையில ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? படிப்படியா மீட்டு கொடுத்துருவா. ஒண்ணு தலைவேஸ் தனிவர்.
பாப்பா முடியாது.
தாயே, பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு நடையா நடந்து நடவரம் கேட்டுட்டு நிக்கிறாயா? மாற்றத்தை கொடுக்கிற ஆரம்பிச்சாச்சு. அம்மாவாசியில இருந்து ஆடி பூ பறிக்கிற, புரிஞ்சுதா புரியலையா? அம்மாவாசியில இருந்து ஆடி பூ பறிச்சு 13 நாளுக்குள்ள விட கொடுத்துருந்தாங்க. ஓ
பேசுங்க, சத்தமா பேசணும்.
அடியா தாயே,
நீ பேசணும், வாய் திறந்து கை பிடிச்சி எடுத்து
நான் இருக்கிற தகுதிமான இல்லையா? நீ ஏன் கவலைப்பட்டு நிக்கிற? என்கிட்ட வந்து முறை போட்டு முறை போட்டு கும்பிட்டுட்டேன், புரியுதா? இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து ரேட்டு கூட வந்து நின்றுவேன். நான் இருக்கிற நாயா அள்ளி முகம் பார்த்து அரசாண்டு போடலாம் தகுதிமான, புரியுதா? அத்தனைக்கு விட கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. புடிச்சுக்கோ. இன்னையில இருந்து வருவோம் போ.
வா வாங்க வாங்க, பிரச்சாரமா சொன்னாங்க, வாங்க. நானும் சில வாரத்துக்கு வந்துருக்கேன்.
தாயி, ஆளா பிறந்து அவதூறா போய் இன்னைக்கு நாளா பக்கம் இன்னைக்கு ஈட்டி வாங்கி நிக்கிறாயா? இன்னைக்கு தொழில் முறைக்கும் சரி இல்லத்துக்கும் சரி உத்தரகேட்டு வந்து நிக்கிற தொழில் இன்னைக்கு ஒரு பக்கத்துக்கும் பல பக்கம் சேர்த்து கொடுங்க வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? பல சோதனை நடக்குதாயா? அத்தனை சோதனைக்கு விட கொடுத்து இந்த அம்மாவாசிலிருந்தும் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா? துணிஞ்சு நடத்து கூட வந்து நிக்கிற. ஓ வரணும் தாயே. பொட்டி மகன் காரி கை கூட மாட்டேங்குதா? காரி தவுந்து தவுந்து போகுதா? உண்டா இல்லையா? இல்லத்துக்குள்ளாரையும் வெளியே சொல்ல முடியாது முழிச்சிட்டு நிக்குதாயா? நானாவது இன்னைக்கு 4 பேர் 4 விதமா பேசுறாங்க. இன்னைக்கு தடுமாறி போய் நிக்குது பட்டி. இதுக்கெல்லாம் விட கொடுத்து பேர் வாங்கி சாதிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். சாதிச்சு போடலாமாயா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இது நாள் வரைக்கும் ஏமாந்த போல பொழைச்சாச்சு, இனியாவது உஷாரா பொழைச்சுக்குவியா? கடன் காமிக்கிறனாயா? அந்த தரத்துல போ, மீட்டு கொடுத்துருந்தாய். ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து ரேட்டு கூட வந்து நிக்கிற. 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிற்கும். வர்ற வாரம் மரபொருளா சொல்றது புரிஞ்சிட்டு இல்ல? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெயோட முறை செலுத்தி மருந்து போ. முத்து முகம் காமிச்சு முறையா விளையாண்டு கைப்பற்றி தந்தார். போதுமா? போ வரோம்.
தாயே இன்னைக்கு மரபொருளாத்தான் சொல்லுவேன், இல்ல உடச்சே பேசிட்டேன். இன்னைக்கு பின்னப்பட்டு நிக்குது உண்டா இல்லையா? இன்னைக்கு பின்னப்பட்ட பட்டியை இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறேன். அது போக தீராத குறை, அந்த குறையினாலதான் தாய் இன்னைக்கு சிக்கல். அதை நோண்டி நோண்டி பேசினா உனக்கு கோபம் வருது. அந்த கோபத்தினால இன்னைக்கு சண்டை தகராறு சிக்கல் இப்படி வந்து இன்னைக்கு சில நலமாட்டதான் ஆகி போச்சு. இதுக்கெல்லாம் விட கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நான் இருக்கிறேன் தாய், தாய் தகப்பனமா நான் இருக்கிறேன் தகுதிமா. உங்க வட்டியை ஒண்ணு சேர்த்து கொடுத்து தீராத குறை தீர்த்து கொடுத்து இதே பட்டியல் உன் கை நிறைய கொடுக்குறேன். இது சத்தியமா போதுமா? தேடி பாரு, நீயும் அதுக்கு உண்டான முயற்சி பண்ணு, ஒண்ணு சேர்த்து வச்சிடற, வாரிசை கொடுத்த போதுமா? இங்கதான் நல்ல பிள்ளையாட்டமே பேசுற, புரிஞ்சுதா? நீ பேச முடியல ஒரு சண்டைக்கு வரா இல்லையா? அங்க கோபம் ஒண்ணு சொல்லாத ஒண்ணு 9 கோபம் வருது. இதெல்லாம் உற்றோடுமாயா? இது உனக்குன்னு இல்லை, இங்க இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்ற இளங்காலம் இருக்கு, புரிஞ்சுதா? குடும்பம் உள்ளதாகி நல்லா ஒண்ணுக்கு ஒண்ணு அனுசரிச்சு போனா ஆனா மரம் தலையுமா தலையுமாயா? புரிஞ்சுதா? நேரா குறையில எம்பொருள் இந்த அப்படி அடியா தாயி தீராத குறை உத்தரவு கேட்டு வந்து நிக்குது.
சாமி சாமி ஆமாம் ஆமாம் சார்.
உனக்கு அழக வேண்டாம். இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து வாரிசுக்கு உத்தரவு போட்டு கொடுத்தனப்பா.
சரிங்க சார்.
நான் இருக்கிற தகுதிமா நில்லு, கண்டதை போய் செலவு பண்ணிட்டு கிடக்காத, என்னை நம்பி வந்து நில்லு, நான் இருக்கிற தகுதிமா பிடிச்சிருந்தப்பா.
சரிங்க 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 சார்.
இத இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது மென்னு தின்னு முழுங்கிடுவாங்க. இந்த தாயி இதை இன்னைக்கு விட்டுறக்கூடாது. இன்னைக்கு ராத்திரி இதை மென்னு தின்னு முழுங்கிடுவாங்க. இதை உரிச்சு தின்னு போடு, இதை நீ உரிச்சு தின்னு போடு. பத்திரப்படுத்திக்கோ, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க.
அடிப்படி.
இந்தா இதை தினம் ராத்திரி படுக்கிற போதாய் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கணும், புரிஞ்சுட்டியா?
சரிங்க சார்.
முழுகி வந்துட்டு அப்படின்ட்டா நாங்கார கருப்பனுக்கு பரம் கொடுத்து பட்டி பெருகுதாயா, பால் பொங்குதாயா, பல்லு பட்டுட்டா புள்ள, பல்லு படாத முழுகலினா பையன்.
சரிங்க சார்.
இப்பவே வரம் கொடுத்தாச்சு, புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
இந்தா நீ வாங்கிக்க போ, வரம்போ.
வா வா பை பை சொல்ல பக்கத்துல இருந்து பேசுங்க.
தாயே பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ளானது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? தொழில் சின்னாபின்னப்பட்டு போச்சு, இல்ல தடுமாறி போச்சு, காரியம் கை கூட மாட்டேங்குது. மொத்தத்துல சொன்ன போனா இன்னைக்கு நாலாவது வாரத்துல இன்னைக்கு அளவாஞ்சு நிக்கிறாயா? பயப்பட வேண்டாம். தான் ஏறி முளைஞ்சரிக்கு நிக்கிறத இன்னைக்கு கை கொடுத்து தரனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். 3 அமாவாசைகளும் முடிச்சு கொடுத்தாரு, போதுமா?
வா ஓகே வாங்கம்மா, இப்படி வாங்க.
ஐயா இந்த பாலத்து கருப்பனை நம்புறியா?
நம்பர்.
கொஞ்சம் சோதனை தான் போட்டு பார்த்தேன், போட்டியா இல்லையா? போன நைட்ல
ஆமாம் சார்.
இப்ப பாஸ் ஆயிட்டியா? பாஸ் ஆயிடுச்சு, புரிஞ்சுதா?
சரி சரி சரி
ஒண்ணு கலக்க வேண்டாம். இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து ரேட்டு போட வந்து நிக்கிறேன்.
சரி சரி சரி
என் தங்கமுகம் காமிக்கிறேன்ப்பா, புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரி.
என்னமோ ஏதோ எப்படியோ அப்படின்னு பயந்து அளவாஞ்சிட்டு வந்து நினைச்சேன்ற தங்கம் நிலையா நிக்க வைக்கிறேன்.
ஆமாம் சார். சரி சரி சரி
புரிஞ்சுதா? எல்லாருமே ஆச்சரியப்படணும், பார்த்தலாம்.
சரி.
அப்படி ஒன்ன போக்குவரத்துல வச்சுக்கோ, ஒன்ன போக்குவரத்துல வச்சுக்கோ. இந்தா இதை தினம் நெத்தியில வச்சுக்கோ, மத்ததை தேடி போய் புடிச்சுக்கோ.
பாத்து பாத்து போ.
ஒன்னா ரொம்ப நாள் ஆயிப்போச்சு, தேடி இப்ப மறுபடியும் வந்திருக்கிறேன் உண்டா இல்லையா, விட குடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. சில மாற்றம் கொடுத்த மாற்றம் கொடுத்ததோடு நின்னுச்சு. ஒண்ணும் பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டு இல்லதாயி 3 அமாவாசைக்குள்ள விட கொடுத்துறோம். என்ன இந்த அமாவாசையில ஒரு மாற்றம் தர்றேன், 3 அமாவாசைக்குள்ள விட கொடுத்துறேன். வந்து என் பட்டியல கையேந்திட்டு போ, விட நல்லபடியா கொடுத்துறேன்.
வாங்க, இப்படி வந்து போ. பேசுங்க.
அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு மொத்தம் நேரம் கிடைச்சுதா?
ஆமாம், வரவே முடியல சாமி.
படுகளம் சாஞ்சி இன்னைக்கு பட்டியல இன்னைக்கு அவதூறு படுத்தி வேடிக்கை பாக்குறாங்க ஐயா. புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு இல்லம் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, தொழில் முறையும் தடுமாறி போச்சு, தங்கமும் தடுமாறி போச்சு.
ஆமாம் ஆமாப்பா.
புரியுதா? இன்னைக்கு நாலாவது இன்னைக்கு சூது போட்டு இன்னைக்கு சூதுல விட கொடுக்க முடியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிறியா ஐயா.
ஆமாப்பா.
ஆரம்பத்துல இருந்தே உன்னைக்கு எடை போட்டு பாக்குறாங்க. இந்த கருப்பன் இருக்குங்காட்டி காப்பாத்திட்டு வந்த, கொஞ்சம் தள்ளி நிக்க காட்டி நீதான் தள்ளிட்ட, நான் தள்ளல.
ஆமாப்பா. ஆமாப்பா, வரவே முடியலப்பா.
புரிஞ்சுதா? கொஞ்சம் தள்ளி நிக்க காட்டி இன்னைக்கு வலை போட்டுட்டாங்கப்பா. இந்த வலையில இருந்து மேய முடியல, மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மீட்டு போடலாம். இது சக்தி வாக்கு என்ற வட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நின்றுட்டு போ, ஒண்ணு கலங்க வேண்டாம் ஐயா. அது மாத்தி தரம்போ.
ஆ
புரியுதா? அது மீட்டு கொடுத்துறப்போ வர்ற வாரம் பூச சாமாத்தோடு 9 கனி அரைப்படி நல்ல முறை செலுத்தி முறை போற முறை மீட்டு கொடுத்துட்றேன். இது பத்திரமா வச்சுட்டு வா தாய்.
சரி.
ஒண்ணு நீ தலதேச தனி வாத்துரு, நோவு நொடி நீ கொடுத்துறேன். ஒண்ணு எல்லாரும் ரசம் போட்டு குடிச்சுக்கோடு, ஒண்ணு தொழில கட்டு விட தந்துடுறேன். கங்கனை காணித்து கொடுத்துற வருவோம்.
வா வா போங்க. பேசுங்க. யாருக்கு போயாது அவங்க போயிடுங்க.
அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே, நீ காரியம் தடப்பட்டு நிக்குதப்பா. அந்த காரியம் தடையில்லாத நல்லபடியா நிறுத்து அலங்காரம் பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இல்லையா? போற போக்குல போ காரியம் நடக்கிற மாதிரி நடக்குது, கடைசி பொருளுக்கு முத்து மாறி போயிடுது. இல்லையா? நல்லபடியா பேர் வாங்கி காப்பாத்தி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. முத்து போட்டலாம் இரு, கொட்டு மிளகு சத்த பட்டியல் வழங்கிரு. நானுக்கு அந்த அது போகா. இன்னைக்கு தொழில் முறையெல்லாம் இன்னைக்கு சாணேர்னு முளைஞ்சிருக்குது.
ஆமாம் சார்.
4 பணம் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது.
ஆமாம்
உள்ள ஆளுக்கு வெளியே சிரிச்சு நிக்க.
ஆமாம்
மொத்தத்துல இன்னைக்கு தலை தப்புமா தப்பாதான் கேக்குது.
ஆமாம்.
மீட்டலாம் என்னை நம்பி வந்துட்டீங்களா?
சரி
அதே மாதிரி ஒண்ணு எடை போட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க, அதுக்கும் பாடம் கப்பிச்சுக்கலாம்.
சரி சரி.
புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வராது முடியுமா?
3 வாரம் வந்து
வர்ற வாரம் பூசு சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லவனே வரும். முறை செலுத்தி மறுதளி பாயிண்ட் போ. முத்து மோகம் காமிச்சு முறைய மீட்டு கொடுத்துறேன். சத்திய பாக்கு இவா சிலாது சார் பரிபாசையில பேசினேன், புரிஞ்சுதா புரியலையா?
புரியுது.
போ வர.
பரிபாசியில பேசுனேன் அடி மேல எனக்கு சொல்றானே போ வரணும்.
வா சார், வா வா.
ஐயா தாயே பாலத்து கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு விடதேடி வந்து நிக்கிறாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு மரம் செலுத்தி இன்னைக்கு மரத்திலுக்கு வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து ஓட்ட கட்டி போடலாம். புரிஞ்சுதா? இந்த அப்படி தொழிலுக்கு போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கா. இந்த தாய் விட தர நான் இன்னையிலிருந்து தருவேன், உஷாரா புடிச்சுக்கோணும்.
பேசுங்க. நீங்க கூட வந்தால் கொஞ்சம் சொல்லுங்க.
பொண்ணா என்னதாய் ஜமாளிக்க முடியாத வந்து நிக்கிறிய?
சாமி. ஆமா சாமி.
இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, வட்டி அத்தனைக்கு நானா வந்து இன்னைக்கு பரிதவிச்சு வந்து நிக்கிறிய.
ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமா சாமி.
இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாது, வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறதாயி, அதுக்கு விட கொடுத்து திருத்தி கைப்பற்றி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமா சாமி.
அது போக சுமையும் சேர்ந்து போச்சு, வட்டிக்குள்ள நிம்மதி இல்லை, மொத்தத்துல படுகளை சாட்சி போட்டாங்க, படுகளத்தை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமா ஆமா சாமி. ஆமா சாமி.
முதல் திருத்திடலாமாயா?
சரி சாமி.
திருத்தி 4 பணம் மிச்சம் பண்ணி உன்ற வட்டி பேர் வாங்கி அத்தனைக்கு விட கொடுத்து தந்துடுறாயா, பயப்படாத.
சரி சாமி.
இன்னும் சிலதெல்லாம் இருக்குது, வெளியே சொல்ல மாட்டேன். இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம்.
சரி சாமி.
உனக்கு தாயும் தகப்பனுமா நான் கூட வந்து நிக்கிறேன் தைரியமா நில்லு.
சரி சாமி. சரி சாமி.
என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து கையேந்திட்டு போதாயி, வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கன்னியாரப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி சாமி. சரி சாமி.
ஒரு பத்திரகாளி கும்பிட்டுட்டு இருந்தியா?
ஆமா சாமி.
கும்பிடுறியா?
கும்பிடுறேன் சாமி.
கொஞ்சம் அவருக்கு ஏதோ பாக்கி நிக்குதுங்கிறாங்க.
சரி சாமி.
நிக்கிறா பாரு, சூளை போட்டுட்டு சூளத்தை வச்சுக்கிட்டு இங்க நிக்கிறா.
சரி சாமி.
அதுக்கு ஒரு சின்ன வேண்டுதலை, உனக்கு பாக்கி நிக்குதாமா தெரியலையா?
சரி சாமி. சரி சாமி. புரியல சாமி.
சொல்றேன்.
சரி சாமி.
இந்தா ஒண்ணு கலங்க வேண்டாம், அவளை விடாத கும்பிடு போதாயி, தீர்ப்பு தரப்போம், நல்ல தீர்ப்பு தர்றேன்ட்டு.
சரி சாமி.
தாயே நீ படிக்கணும்னு சொல்ற, அவன் வேற மாதிரி போகணும், படிப்பெல்லாம் வேண்டாம், தொழில் முறைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சிட்டு நிக்கிறான்.
சாமி. ஆமா சாமி. ஆமா ஆமா சாமி. ஆமா சாமி.
இல்லையாடா?
ஆமா சாமி.
எனக்கு படிப்பு ஏற மாட்டேங்குது, அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க ஐயா அப்படின்னு சொல்லி அடியா வந்துட்டு நிக்கிறான்.
ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமா சாமி.
இல்லையா?
ஆமா சாமி.
அதனாலதான் என்ன வேணும்னு உன்னை கேட்டேன்.
படிக்கிறேன்.
படிக்கிறியா? சும்மா படிக்கிறியா? அடியா எனக்காக சொல்லாத, என் பொறுப்புல கொடு. என்ற அடியான்னு கேட்டா என்ன சொல்லுவ? படிக்கணும்னு சொல்லுவேன் என்ற அடியா. புரிஞ்சுதா? அடியா படிக்கணும் அப்பா, படிப்பு வருதா வரலையாங்கிறது என்னை தேடி வந்தாச்சுல்ல, நான் வரம் கொடுக்கணும் இல்ல. ஐயே இது வரைக்கும் எப்படியோ என்னமோ விட்டுரு, என்னை நம்பி வா. சொல்றது புரியுதா இல்லையாடா?
சரி
நல்லா உனக்கு கால நேரம் இருக்கு, தொழிலுக்கு அப்புறம் பாத்துக்கலாம், இப்பெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ முயற்சி மட்டும் பண்ணு, முடிவு என்னுடைய. புரிஞ்சுதா தாயி?
சரி
படிக்க வச்சிடலாமாயா? நீ நினைக்கிறபடியே படிக்க வச்சு இவனை பதவி வாங்கி கொடுக்கறனாயா, பயப்பட வேண்டாம்.
சரி
ஆனா இவன் என்னை நம்பி போகணும்.
சரி சாமி.
போயிருவியா? ஓ, நான் கூட வந்து நிக்கிறேன், நடத்தி காமிக்கலன்னா அப்புறம் என்னை கேளு. புரிஞ்சுதா? கலங்க வேண்டாம். அது போக இல்லத்துக்குள்ள எல்லாம் சோதனை நடக்குதாயா?
ஆமா சாமி.
என்ன இல்லையா?
ஆமா சாமி.
அந்த சோதனைக்கு விட கொடுத்து முதல்ல இந்த வாரம், ரெண்டாவது அந்த வாரம், மூணாவது ஆகாத அழகு மூலமே நிக்குது.
சரி சரி.
உண்டா இல்லையா?
ஆமா சாமி.
வெளியே சொல்ல முடியாது, முடிச்சுட்டு நிக்குது.
ஆமா சாமி.
தங்க தீர்த்து தந்துடுறேன், ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
ஆமா சாமி. சரி சாமி.
2 வாரம் 3 அமாவாசை வந்து நில்லு.
சரி
வர்ற வாரம் பூசு சாமானத்தோட 9 கனி அப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மதுரை வாங்கிப்போ.
சரி சரி
முத்து முறையா முடிச்சு கொடுத்துருங்க.
இத தலதேச தண்ணி வைப்பேன். புரிஞ்சுதா? கலங்காத, நல்லபடியா முயற்சி பண்ண. இந்த தாய் ஒன்னு அறுத்த எல்லாம் ரசம் போட்டு குடிச்சுங்க, ஒன்னு இல்லத்துல போய் வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மறுபடி பாயிண்ட் போ, நான் பார்த்துக்கிறேன்.
வா வா பேசி பாக்கி.
ஒன்னா பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து நிக்கி என்ன எல்லாமே ஏமாத்தி பாக்குறாங்களா? கொடுமையில இன்னைக்கு வந்து நின்னு இந்த கொடுமைக்கு விடை கொடுக்க முடியாம இதுக்கு தீர்ப்பு நீ கூட வந்து கேட்டுட்டு நிக்கிற இல்லையா? கொடுத்துறேன்னாயா? நான் இருக்கிற தகுதிமான இல்ல. நீ எத்தனையோ ஒரு பெண் தெய்வத்துக்கிட்டையும் போய் முறையா முறை போட்டு கும்பிட்ட, அந்த ஆயாலும் ஒண்ணும் செய்யலன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு நிக்காத. என்னை நம்பி வந்துட்டீங்களா? என்னை நம்பி வந்துட்டதாயி உன்ற குறை நீக்கி தர வேண்டியது எம் பொறுப்பு. புரிஞ்சுதா புரியலையா? அது போக ஒண்ணு அடங்காத போய்கிட்டு இருக்குது. அடக்கி கை பத்தி 3 காரியத்தையும் முடிச்சு கொடுத்துருந்தாயா. என் வட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கோனு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மறந்து பாயிட்டு போ. இந்த பாலத்து கருப்பு மக்கத்துணையா நின்னு 8 நாளுக்கு ஒரு மாற்றம் தந்தது.
தள்ளி நீ வா.
போதுமா?
வா, இப்படி வா, இப்படி வா பாக்கி.
என்னப்பா வேணும்? தீர்ப்பு தரணுமா? தீர்ப்பு தரணுமா?
அப்பா.
ஓ, நீ தப்பிக்கிறியா? தீர்ப்பு கொடுத்து வச்சிருக்கிறப்பா.
சரிங்க.
பூனைக்கு மணி கட்டுறதாரு இப்ப இந்த நிலையில் நிற்குது.
அப்பா. சரிங்க.
புரியுதா புரியலையா?
புரியுது புரியுது.
பூனைக்கு மணி கட்டணும், கட்டுற மாதிரி கொண்டு வந்து நிறுத்திட்டேன்.
ஆமாம். சரிங்க.
அதுல நீ கட்டுறதா இல்ல அவி கட்டுறதா அப்படின்னு கேட்டுட்டு நிக்குது.
சரி.
புரிஞ்சுதா?
சரி.
நான் கட்டுறேன், நீயும் கட்ட வேண்டாம், அவிகளும் கட்ட வேண்டாம், நான் கட்டுறேன் நாயா.
சரி. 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 சரிங்க.
புரிஞ்சுதா?
சரி.
கசா முசான்னு போட்டு உழப்பிக்க வேண்டாம்.
சரிங்க.
என்னை நம்பி விடு, கூடிய சீக்கிரம் அதுக்கு தீர்ப்பு கொடுத்தோம்.
சரிங்கப்பா. சரி.
போதுமா?
போதும்.
போ வரம்பு.